இப்போ ஒரு பக்கம் வந்து விஜய்க்கு கால் வருது ஹாஸ்பிட்டல்லேருந்து. ஸோ ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போகிறாரு. அங்கே போன உடனே டாக்டர் வந்து சொல்கிறாரு, உங்களை மட்டும்தான் வெண்ணிலாக்கு அடையாளம் தெரியுது. ஸோ இன்னுமே வந்து ஹாஸ்பிட்டலில் வச்சு ட்ரீட்மெண்ட் பார்க்குற அளவுக்கு வந்து ஒன்றும் இல்லை, வீட்டில் கொண்டு போய் வச்சு நீங்கள் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு மாதிரி ஷாக் ஆகுது விஜய்க்கு. ஏன் இன்னும் கொஞ்ச நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கட்டுமே அப்படின்னோடனே யூஸே இல்லை, நீங்கள் வீட்டில் போயிட்டு பழசெல்லாம் வச்சு ஞாபகப்படுத்துங்க, நல்லா பார்த்துக்கோங்க, அதுலேயே அவங்க குணமாயிருவாங்க அப்படின்னு சொல்ல என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வந்து ஒரு பக்கம் முழிச்சிட்டு இருக்காரு விஜய். சரி, இப்போ வீட்டுக்கு விஜய் வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா காவேரி கிட்ட சொல்கிறாரு, உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு போகிறாரு. ஸோ அங்கே வந்து என்ன சொல்லுங்க அப்படின்னோடனே எனக்கு கேட்குறதுக்கே ரொம்ப தயக்கமாக தான் இருக்குது, பட் கேட்டு தான் ஆகணும். இந்த மாதிரி வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலான்னு இருக்கேன் அப்படின்னோன்னா ஒரு மாதிரி தூக்கி போடுது காவேரிக்கு. யாருக்கு தான் வந்து ஒத்துக்க முடியும் எக்ஸை வீட்டிலேயே கூட்டிகிட்டு வந்து தங்க வைக்கிறதுக்கு. ஸோ என் அப்படியா அப்படின்னோடனே இது உங்கள் வீடு, உங்கள் இஷ்டம், நீங்கள் பண்ணுறது தான் அப்படின்னும் போது எந்த ஒரு முடிவுமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு தானே என்கிட்ட கேட்பீங்க, இப்போ என்ன புதுசாக இது உங்கள் வீடு தானே, அதோட உங்களுக்கு உங்களோட எக்ஸ் தானே, நீங்கள் கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. ஆனால் மனசில் வந்து என் மனசில் என்ன இருக்குது, வெண்ணிலா வந்ததுக்கப்புறமா நீங்கள் அப்படியே மாறிட்டீங்க, இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்லணும்னு நான் நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மனசுலையும் வந்து நினச்சிக்கிறாங்க. ஒரு பக்கம் காவேரி பார்க்கும்போதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு பக்கம் இப்போ போகிறாங்க, போயிட்டு வெண்ணிலாவையும் விஜய் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. வந்தோடனே தாத்தா பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. வெளியிலே நிற்கிறாங்க வெண்ணிலா. உடனே வந்து ஏன் இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி விஜய் கிட்ட கேட்க, விஜய் வந்து வேறு வழி இல்லை தாத்தா, ஹாஸ்பிட்டலில் வச்சுட்டுமே ட்ரீட் பண்ண முடியாது, அதனால் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்னோடனே வீட்டுக்கா அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் வந்து தாத்தா இவனுக்கு எவ்வளோ சொன்னாலும் புரிய மாட்டேங்குதேன்னு நினைக்கிறாரு தாத்தா. ஏமா வெளியில் நிற்கிற உள்ளவா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் காவேரி வந்து பார்க்குறாங்க. அவங்களுக்குமே இதை ஏற்றுக்க முடியல அவ்வளோ சீக்கிரம். ஸோ இல்லை தாத்தா எனக்கு ஒரு வழி தெரியல அப்படின்னா ஒரு கேர்டேக்கர் வச்சு பார்த்துக்கலாம்ல விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு டக்குன்னு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு மாத்திரையை வந்து விஜயே போட்டு விடுறாரு அவர் கையில். ஸோ மாத்திரையை வந்து போட்டுக்கிறா. உடனே வந்து வெண்ணிலா வந்து போடுறாங்க மாத்திரையை. இதை பார்க்கும்போது இன்னுமே காவேரிக்கு ஒரு பக்கம் பற்றிட்டு எரியுது. ஸோ ரெண்டு பேரும் மனசு விட்டு பேசிட்டாங்க அப்படின்னா காவேரியுமே சேர்ந்து வெண்ணிலா வந்து பார்த்துப்பாங்க. பட் மனசு விட்டு பேசல அதுதான். ஸோ அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இந்த மாதிரி அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.